ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஒரு 28 வயது மதிக்கத்தக்க பெண், இந்தியாவை சவுத் இந்தியா நம்ம ஊர் தான், நம்ம மெட்ராஸில் தூத்துக்குடி பக்கம். இந்த பெண் அப்படின்றவங்க ரொம்ப கஷ்டப்படக்கூடிய குடும்பத்தில் இருக்கிறாங்க. உண்மை சம்பவங்க, உண்மை சம்பவம், ரியாலிட்டியாக நடந்தது, நான் ஃபேஸ் பண்ண ஒரு விஷயம். ஸோ ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு இவங்க வந்துட்டு அன்றாட தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. இவர்களுக்கு முதல்ல காலேஜ் முடிச்ச காலகட்டத்தில் இவங்களுக்கு எவ்வளோ சம்பளம்னு கேட்டிங்கன்னா வெறும் 8,000 தான். 8,000த்துல அந்த ஊர்ல இருந்து இவங்களால சர்வே பண்ண முடியல. அதனால என்ன செய்யறாங்கன்னா அங்கிருந்து இவங்க வெளியில போகலாம்னு சொல்லி அங்கிருந்து கிராமத்துல இருந்து அங்கிருந்து ஸோ தூத்துக்குடி ஒரு சிட்டிக்கு வந்துட்டு வராங்க. அந்த சிட்டியில இவங்களுக்கு நல்ல ஒரு சம்பளம் 13,000 அப்படின்றது கிடைக்குது. இது இவங்களுக்கு பத்தல. இந்த சம்பளத்தை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்றது இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்தது இவங்க என்ன செய்யறாங்கன்னா அங்கிருந்து வேற எங்கேயாவது மைக்ரேட் ஆகி போகணும், அதாவது வேலை கொஞ்சம் அதிகமா சம்பளம் வர மாதிரி வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து சென்னைக்கு வராங்க. சென்னைக்கு வந்த உடனே இவங்களுக்கு 17,000 ரூபாய் சம்பளம். அடுத்து ஒரு 3-4 மாசத்துல வேற ஒரு வேலைக்கு மாறுறாங்க, 25,000 ரூபாய் சம்பளத்துக்கு மாறுறாங்க. அடுத்த ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு இவங்க 35,000 ரூபாய் சம்பளம் வேலையில உட்கார்றாங்க. இவங்க ஒரு ஃபேமஸான யூடியூபரும் கூட, யாருன்னு சொல்ல வேணாம், அது ஏன்னா கடன் பிரச்சனை அப்படின்றது நம்ம எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி இருந்தால் அது நல்லா இருக்காது. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா இது போல வந்துட்டு தூத்துக்குடின்ற ஊரும் இதுதான் சும்மா நார்மல், அது ஒரு ஊரு. அந்த ஊர்ல இருந்து கிராமத்துல இருந்து சிட்டிக்கு வராங்க, சிட்டில இருந்து அங்கிருந்து இந்த மெட்ரோ சிட்டி அந்த மாதிரி வந்துட்டு மைக்ரேட் ஆகி வந்துட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். சரி, ஓகே. இப்போ இவங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்துட்டு 20 லட்ச ரூபாய் கடன் இருக்கு. 20 லட்ச ரூபாய் கடன் அப்படின்றது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கடன். எவ்ரிடே யாராவது ஒருத்தர் அவங்களுடைய வீட்டுக்கு வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். இது போல என்னாச்சு, என் காசு, என் காசு கொடு, என் காசு கொடு அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். இவங்களுக்கு ஒண்ணுமே ரொம்ப ஒவ்வொரு நாளும் கஷ்டமா இருக்கும். அம்மா அப்பா கிட்ட கேட்க முடியாது, அவங்களும் வறுமையில இருக்கிறாங்க, அப்பா கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, தங்கச்சி வேற இருக்குது. இந்த மாதிரி அவங்களும் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறதுனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா வேற ஏதாவது நம்ம தான் பண்ணணும் அப்படின்றத சொல்லி ஒரு சைடு இன்கம்காக ஒரு வேலையை தொடங்குறாங்க. அந்த சைடு இன்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபுட் டெலிவரி அப்படின்றது தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா அந்த ஃபுட்டை இவங்க மேக் பண்றாங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இது. அதனால ஃபுட்டை மேக் பண்ணி அந்த ஃபுட்டை வந்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய, அதாவது முதல்ல அவங்களுடைய ஆஃபீஸ்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இது போல இந்த சாப்பாடு செஞ்சா நல்லா இருக்கா, ஏய் வேணும்னா நான் செஞ்சு வந்துடுறேன், லஞ்ச் இல்லைன்னா சொல்லுங்க, நான் சாப்பாடை மேக் பண்ணிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவங்களும் சாப்பாடை மேக் பண்ணிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதே போல நல்லாவும் இருக்கு, காசும் கொடுக்குறாங்க, எக்ஸ்ட்ரா காசும் வந்துட்டு கொடுக்குறாங்க. இப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது.
ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆஃபீஸ் போறீங்கன்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்குறேன், நான் இவ்வளோ காசு கொடுங்க, மாசத்துக்கு இவ்வளோ அப்படின்னு வந்து பேசிக்கலாம்னு சொல்லி ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் அப்படின்றத கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் சேர்றாங்க. இன்னும் கூட நிறைய பேர் சேர்ந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா நிறைய வருமானம் அப்படின்றது வருது. ஒரு கட்டத்துல நிறைய கூட்டமா சேர்ந்து இவங்க பண்ணும்பொழுது இவங்களை ஏமாத்திட்டாங்க. இவங்களை ஏமாத்தினால அதுல இருந்து இவங்களால சர்வே ஆகி வர முடியல. இப்ப என்னாச்சுன்னா இதை வந்துட்டு மேம்படுத்துறதுக்காக இன்னும் நிறைய கடன் அப்படின்றது வாங்கியிருக்காங்க. இப்ப கடன் பிரச்சனை இவங்க தலை மேல ஏறி உட்காந்து தாண்டவம் மாடின்னு இருக்குது. இப்ப வெளியில ஊர்ல இருக்கக்கூடிய பிரச்சனை வந்துட்டு அங்கங்க காசு வாங்கினது அப்படின்றது ஒரு பக்கம் போனாலும் இங்க வேற பேங்க்லயும் வாங்கி வச்சிருக்கோம், ஃபைனான்ஸ்லயும் வாங்கி வச்சிருக்கோம். என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்ற ஒரு சூழ்நிலை. அப்போ இவங்க நல்ல ஒரு ஐடி கம்பெனிக்கு ஒரு 40,000 50,000 சம்பளத்துக்கு வந்துட்டு இவங்க வேலைக்கு போறாங்க. அப்படி அங்க வேலைக்கு போகும்பொழுது இந்த எப்படி வந்துட்டு 20 லட்சம் பிளஸ் இங்க ஒரு 5 லட்சம் இதெல்லாம் எப்படி அடைக்க முடியும்? அப்ப இவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா ஒரு ப்ராப்பரா ஒரு லோன் ஒன்று எடுக்கலாம், அந்த லோன் எடுத்து எல்லா கடனையும் முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு யோசனைக்குள்ள போறாங்க. அந்த லோனையும் எடுக்கிறாங்க. இவங்க வந்து பெரிய ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றதுனால இவங்களுக்கு அந்த லோன் அப்படின்றது 30 lakhs loan அப்படின்றது கிடைக்குது. அந்த 30,000 லோன் அப்படின்னு சாரி 30 லட்சம் லோன் அப்படின்றதுல இவங்க ஊர்ல இருக்கக்கூடிய கடனையும் அடைக்கிறாங்க. இவங்களுக்கு வந்துட்டு இங்க வாங்கக்கூடிய லோன் அப்படின்ற கடனையும் அடைக்கிறாங்க. அதே சமயம் மீதம் இருக்கக்கூடிய பேலன்ஸ் அமௌண்ட்டை வச்சு பாதியிலே நின்றுட்டு இருக்கக்கூடிய வீடையும் சரி பண்றாங்க. இப்ப சரி பண்ணதுக்கு அப்புறம் இவங்களுடைய சம்பளத்திலிருந்து ஒரு தொகை அப்படின்றது 50,000னா ஒரு 30,000 35,000 அப்படின்றது இதுக்கு போயிடுது. இப்ப இவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே இதுல வேற காசு, அதாவது வாடகை கொடுக்கணும், ஸ்டே பண்ணணும் இல்லைங்களா சென்னையில, அதுல வேற காசு. எந்த அளவுக்கு சென்னையில சம்பளம் வருதோ அந்த அளவுக்கு செலவும் கூடயே சேர்ந்து வந்துடும். அதுல வேற இவங்க காசு கொடுக்குறாங்க. அந்த காசு வேற இருக்குது. இப்ப இவங்களுக்கு மாசம் கையில நிக்கிறது பாத்தீங்கன்னா 2000 3000 இந்த மாதிரி தான் நிக்குது. இப்ப இவங்களுக்கு ஒரு யோசனை, மறுபடியும் இதே தொழிலையே செய்யலாமா அப்படின்ற ஒரு யோசனை. ஆனா அதை செஞ்சா நம்ம கூட்டு சேர்க்கணும், நமக்கு இதை பத்தி நல்லா தெரியும், பட் இருந்தாலும் நம்மளால சர்வே பண்ண முடியாது, இவங்க நாளைக்கு ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னா மறுபடியும் இதே போன்ற ஸ்ட்ரகிள்ல நம்ம மாட்டோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்க அடுத்தது என்ன செய்யறாங்கன்னா, ஸோ நம்ம வந்துட்டு இப்போதைக்கு ஏதாவது ஒரு தொழில் செய்வோம், அதாவது வந்துட்டு பார்ட் டைமா நம்ம வேலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி நான் முதல்ல சொன்ன பார்த்தீங்களா ஆன்லைன் டெலிவரி வேலை, அந்த வேலைக்கு போறாங்க. சில நேரங்களில் வந்துட்டு காடுகளில் வந்துட்டு டெலிவரி வேலைக்கு போறாங்க, அதாவது காடுகள் பார்சல் டெலிவரிக்கு போறாங்க. அடுத்தது வந்து ஃபிளிப்ல போறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தளங்கள்லையும் வேலை கிடைக்குது, செய்யறாங்க, அப்பக்கப்ப செய்யறாங்க, நல்ல ஒரு வருமானம் அப்படின்றது உங்களுக்கு வருது ஆன்லைன் மூலியமா பண்றதுனால. இப்படியே இவங்களுக்கு போய்கிட்டே இருக்குது. இப்போ இவங்களுடைய தொகை அப்படின்றது குறையுது. இங்க வருமானம் அப்படின்றது மாசம் இவங்களால 20,000 30,000 அப்படின்றது பண்ண முடியுது. அப்ப இதை வச்சு இவங்க கிட்ட ஒரு தொகை வந்ததுக்கப்புறம் இவங்க யோசிக்கிறாங்க, சரி ஓகே பிசினஸை நம்ம ஓனா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிசினஸை இவங்க வந்துட்டு உருவாக்குறாங்க. மறுபடியும் ரீக்ரியேட் பண்றாங்க. ரீக்ரியேட் பண்ணி என்ன பண்றாங்கன்னா ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வராங்க. இப்போ அவங்க வாங்கக்கூடிய லோன்ல ப்ரீ க்ளோசிங்கா கிட்டத்தட்ட வந்துட்டு 13 லட்ச ரூபா வந்துட்டு கட்டி முடிச்சிட்டாங்க. 13 14 லட்சமா வந்துட்டு கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ மீதம் வந்துட்டு எவ்வளவு இருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா வந்துட்டு 17 லட்சமோ 16 லட்சமோ அப்படின்றது தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம இப்போ இஎம்ஐயும் ஒரு வருஷம் அப்படின்றதுக்கு மேல கட்டியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு 5 வருஷம் அப்படின்ற ஒரு காலகட்டம் இருக்குது. அப்போ இன்னும் முன்கூட்டியே அதை அவங்களால கட்டிட முடியும். குறைஞ்ச வருடங்கள்லேயே 1.5 வருஷங்கள்லேயே இவங்க இவ்வளவு பெரிய பணத்தை சம்பாதிச்சிருக்காங்கன்னா அப்ப கண்டிப்பா முடியும், you can do it, she can do it, do அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ அவங்க அந்த முயற்சி அப்படின்றத எடுத்ததுனால தான் இன்னைக்கு இவங்களுடைய கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு மறுபடியும் ஒரு கடனை வாங்கி அந்த கடனில் முக்கால்வாசி அப்படின்றதையும் வந்துட்டு அடைச்சிருக்காங்க. இப்போ அதையும் ஸ்ட்ரகிள் இல்லாமல் கட்டிக்கிட்டு வராங்க. So moral of the story அப்படின்றது கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டோரி நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த ஸ்டோரி நமக்கு சொல்ல வர்றது எல்லாமே நம்ம தரப்புல இருந்து ஏதாவது ஒரு எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருக்கணும். முன்னேறத்துக்கு நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த இடத்துலையுமே நம்ம சோர்ந்து உக்காந்துடக்கூடாது. நீங்க சோர்ந்து உக்காந்துட்டீங்க, இல்லை வேற யாராவது உங்க கையை கொடுத்து தூக்கி விடணும்னு நினைச்சீங்கன்னா கையை பொறுத்து இழுத்து இன்னும் பெரிய பள்ளத்துல தள்ளி விட்டுருவாங்க. அப்படி நீங்க யோசிச்சீங்கன்னா அது மட்டும் நடக்கவே நடக்காது. மெஜாரிட்டியா எனக்கு தெரிஞ்சு நடந்தது கிடையாது. ஒரு சிலர் நடந்திருக்கலாம். அதுக்குன்னு எல்லாருமே மோசமானவங்க, எல்லாருமே தப்பானவங்க, பார்ட்னர்ஷிப் எல்லாமே மோசம் அப்படின்னு நான் சொல்ல. ஸோ அதெல்லாம் ஃப்ளூக் தான். அப்போ நம்ம வாழ்க்கை மாறணும்னா நம்ம நோக்கி ஓடணும். இவங்க அந்த இடைப்பட்ட கேப்ல என்கிட்ட கஸ்டமராக வந்தவங்க ஃபோன் காலில் பேசியிருக்கேன் நான். இது போல் மேடம் இந்த மாதிரி பேமெண்ட் டிலே ஆகுது மேடம், என்னாச்சு அப்படின்னு பேசினேன். ஸோ அதுக்கப்புறம் உள்ள ஆஃபீஸ்க்குள்ளே போனால் வெளியில் நான் போகிறது நான். அப்போ பேசும்போது சாரி சார், நான் இந்த மாதிரி பேமெண்ட் டிலே ஆயிடுச்சு, இந்த மாதிரி நடந்திருக்கு, அதனால தான். ஒரே டைம் பேசினதில் அவங்க என்கிட்ட சொல்லிடல. தொடர்ந்து ஒரு 5-6 மாதம் அவங்க என்கிட்ட வந்தாங்க. என்கிட்ட மீன்ஸ் என்னன்னா அந்த கேசஸ் என்கிட்ட வந்துச்சு. அப்போ நான் பேசும்பொழுது அவங்களுடைய விஷயங்கள் அப்படின்றத ஷேர் பண்ணாங்க. ஸோ அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்மளுடைய இந்த மோட்டிவேஷன் அப்படின்றதும் இருக்குது, இன்னொரு சோகமான வந்துட்டு ஒரு கதை அப்படின்றதும் இருக்குது. அதை வந்துட்டு நம்மளுடைய லோன் ஆப் தமிழில் நான் சொல்கிறேன். ஏன்னா இது நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 8000 பேர் 9000 பேர் இந்த ஃபீல்டை நான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இத்தனை ஆண்டு காலத்தில் 8 வருஷம் அப்படின்றதுல இவ்வளோ பேரை நான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றது ஆசை. இதெல்லாமே இன்ஸ்பிரேஷன் தானே. ஸோ இப்படிலாம் தப்பாக நடக்குதா, அப்போ இதிலிருந்து இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றதும், ஒருவேளை வந்துட்டு இப்படி நடக்குதா, அப்போ நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம முயற்சி செய்யும் போது நம்மளும் முன்னேறலாம் அப்படின்றது. எல்லா பிஸ்னஸ்லேயும் தோல்வி, வெற்றி தோல்வி சகஜம்தான். ஆனால் அது நமக்கு வந்துட்டு நம்மளை போட்டு முழுகிடுற அளவுக்கு இருக்கக்கூடாது. ஒரு பிஸ்னஸ் பண்ண போறீங்கன்னா கரெக்டாக ப்ராப்பராக அதை தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணுமோ அவ்வளோ மட்டும் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பணத்தை உள்ளே போட பாருங்க. பிஸ்னஸ் ஆரம்பிச்ச உடனே அடுத்த நாள்லேருந்து கல்லாப்பட்டியில் உட்காந்துருவோம், நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்காதீங்க. அப்பையும் நீங்கள் ஒரு தொழிலாளி தான். எப்படி நீங்கள் நார்மலாக தொழில் ஒரு வேலைக்கு போறீங்களோ அதை விட பன்மடங்கு நீங்கள் ஒரு தொழிலாளியாக இறங்கி பிஸ்னஸில் வேலை பார்த்தா மட்டும்தான் சஸ்டெயின் ஆக முடியும். முதல்ல இவங்க வீட்டில் வந்துட்டு சாப்பாடு சும்மா செஞ்சுட்டு போய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு உடனே எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி ஓகே நான் டெய்லி வேணா செஞ்சு தரேன், இதுக்கான காசு கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டு அதுக்கப்புறம் அது பிக்கப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு பக்கத்துல இருந்து வந்து இப்போ அதை வந்து பயங்கரமாக இவங்க கட்டமைச்சு இவங்க பெங்களூர் அப்படின்றதுல பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே கைஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்டு யாராவது இந்த மாதிரி ரொம்ப டவுனாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ பகிர்ந்து கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.